ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் என் எஸ் கே வீதியில் அமைந்துள்ள சுதந்திர போராட்ட தியாகி தேசத் தலைவர் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் மணிமண்டபம் திருக்குட நன்னீராட்டு விழா ராமேஸ்வரம் தேவர் உறவின் முறையினர் சார்பில் நடந்தது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமை வகித்தார். ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், தொழிலதிபர் முத்துராமலிங்கம் என்கின்ற வெங்கடராமன், தெய்வீக திருமகன் தேவர் அறக்கட்டளை சேர்மன் அரசுகுமார், ஆப்பநாடு மறவர் சங்க முன்னாள் தலைவரும் தேவர் சிலை கமிட்டி தலைவருமான முனியசாமி முன்னிலை வகித்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நவாஸ்கனி மக்களவை, தர்மர் மாநிலங்களவை உறுப்பினர், ஆப்பநாடு மறவர் சங்கத் தலைவர் ராம்குமார், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தேசிய செயலர் சுரேஷ், பசும்பொன் முத்துராமலிங்க தலைவர் அறக்கட்டளை தலைவர் இசக்கி ராஜா வாழ்த்துரை வழங்கினார். ராமேஸ்வரம் நகர்மன்ற தலைவர் நாசர் கான், துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி, சட்டமன்ற தொகுதி முன்னாள் உறுப்பினர்கள் முருகன், முதுகுளத்தூர், கருணாஸ் திருவாடானை, அதிமுக மாவட்ட செயலாளர் முனியசாமி, மறவர் நல அறக்கட்டளை செயலர் விஜயகுமார், ராமநாதபுரம் சமஸ்தானம் ராஜா நாகேந்திர சேதுபதி உட்பட பலர் பங்கேற்றனர். விழாவில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு Jio News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.